Hi friends, welcome to Devi Kitchen recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். சிவப்பு அவல் வச்சுட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக லட்டு பண்ண போகிறோம். இரும்பு சத்து, நார்ச்சத்து, நிறைய விட்டமின்ஸ் நிறையா இருக்குங்க. இந்த சத்தான ஒரு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. லட்டு பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக எடுத்துக்கலாம். கடாயில் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வறுபட்டுரும். இப்போ ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நல்லா தெரியுங்க. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததுக்கும் இப்போக்கும் பாருங்கள் நல்லா சேஞ்சஸ் இருக்குது. அவல் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு சூடானா போதும். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா பொடிச்சிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்தா போதும். நான் வந்துட்டு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வரணும். இது கரையிறதுக்குள்ளே ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ விட்டுக்கலாம். நல்லா கீ மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு முந்திரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது இருக்கட்டுங்க. பார்த்திங்கன்னா வெள்ளை தண்ணி நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். திரும்பவும் ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க வெள்ளை தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்க அவல் பவுடரை சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா நம்ம கலந்து விட கலந்து விட சீக்கிரமாக கெட்டியாகும். பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க வெள்ளை தண்ணி எல்லாத்தையுமே நல்லா இழுத்துருச்சு அவல். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கலந்து விட கலந்து விட ஃபுல்லாக வெள்ளம் தண்ணி ஃபுல்லாக இழுத்துட்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதோட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதோட நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி சேர்த்துக்கலாம். இதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நெய் ஆட் பண்ணி நம்ம பண்ணும்போது. நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போது அவல் லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், லைட்டாக சூடாக இருக்குது, இருந்தாலும் இப்போயே பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஹெல்த்தியாக அவல் லட்டு பண்ணிட்டோம். சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும், சீக்கிரமாக பண்ணிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான லட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லோரும் சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்ச உடனேயே தட்டு காலியாயிடுங்க, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.